2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் ஒவ்வொரு தொகுதியிலும் வேட்பாளர்களாக யார் யார் களமிறங்க வாய்ப்புள்ளது என்பது குறித்த தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் முதல்வரின் கொளத்தூர் தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக போட்டியிடப் போகும் வேட்பாளர் யார் என்பது குறித்த தகவல் பனையூர் வட்டாரத்திலிருந்து கசிந்துள்ளது. இது பற்றி தகவல் பகிர்ந்த தவெகவினர் சொல்வதென்ன பார்க்கலாம். நாடு போற்றும் நல்லாட்சி என தற்பெருமை பேசிக்கொள்ளும் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில் உருவாகியுள்ளன. அந்த பட்டியலில் முதல்வரின் தொகுதியான கொளத்தூர் விதிவிலக்காக இருக்கும் என நினைத்தால் பிரச்சனைகளுக்கு முன்மாதிரியாக கொளத்தூர் தொகுதி இருப்பதாக அப்பகுதி மக்கள் நொந்து கொள்கின்றனர். மோசமான சாலைகள், எங்கு பார்த்தாலும் குப்பைகள், நிறைவடையாத பணிகள் என்று தொகுதியே அவலமாக இருப்பதாக கதறும் தொகுதிவாசிகள் திமுக கடந்த தேர்தலின் போது இந்த தொகுதிக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டவும் செய்கின்றனர். குறிப்பாக Kumaran Nagar, Ilango Nagar, GKM colony போன்ற பகுதிகளில் மழைநீர் வடிகால் பிரச்சனை மிகப்பெரிய அளவில் உள்ளதாக சொல்லும் அப்பகுதி மக்கள் மழைக்காலங்களில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பு, கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுதல், தண்ணீர் தேங்குதல், கொசு தொல்லை என வட சென்னைக்கே உரித்தான பிரச்சனைகள் கொளத்தூரிலும் இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதனையெல்லாம் சரி செய்து சிங்கார சிட்டியாக மாற்றுவேன் என வாக்குறுதியளித்த முதலமைச்சர் அதனை நடைமுறைப்படுத்திய பாடில்லை. இதெல்லாம் போதாது என சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வேறு. முதல்வரின் தொகுதியிலேயே ரவுடிகளின் அட்டகாசம் அதிகம் என்பது சமீபத்திய செய்திகள் மூலம் அனைவரும் அறிந்தது. இதில் மற்றுமொரு முக்கிய காரணியாக இருப்பது சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் விவகாரம். நிரந்தர வேலை, உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்களை இந்த அரசு கையாண்ட விதம் தமிழகம் முழுக்க கவனிக்கப்பட்டுள்ளது. அந்த போராட்டத்தின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் பெரும்பாலும் இப்பகுதியில்தான் வசிக்கின்றனர். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அடிக்கடி முதலமைச்சர் விழாக்கள் நடத்தி அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டாலும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் 13 நாட்கள் போராடியும் முதலமைச்சர் கண்டுகொள்ளாதது அவர்கள் மத்தியில் ரணவேதனையை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களும் இந்த முறை திமுகவிற்கு எதிராக நிற்பார்கள் என்றே கள விவரங்கள் சொல்கின்றன. இந்த நிலையில் இது போன்ற அத்தனை அம்சங்களையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் முனைப்பு காட்டி வருகிறது. இதில் கூடுதல் பலமாக கொளத்தூரில் இளைஞர்கள், பெண்களின் ஆதரவு விஜய்க்கு அதிகமாக உள்ளது. இத்தகைய கொளத்தூர் தொகுதியில் சீட் பெற தவெகவில் பலருக்கு மத்தியில் போட்டிகள் நிலவி வரும் சூழலில் முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக முதலியார் சமூகத்தையே சேர்ந்த அதே நேரம் அனைத்து தரப்பினரும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வேட்பாளராக YBM travels நிறுவனர் பாலாஜியை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தேர்ந்தெடுத்துள்ளதாக தகவல் கசிந்து வருகிறது. அவர் பற்றி சற்று விசாரித்த போது சமூக ஆர்வலரான அவர் தொகுதி முழுவதும் நற்பெயரை பெற்றுள்ளதாகவும் ஒவ்வொரு சூழலிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பாதிக்கப்படும் மக்களுக்கு உறுதுணையாக நின்றுள்ளார் எனவும் தெரிகிறது. கட்சிக்கான பணிகளை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பக்கத்துணையாக பல்வேறு காலகட்டங்களில் நின்றுள்ள இவர் முதல் மாநாடு தொடங்கி அண்மையில் நடந்த கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தனது பேருந்துகளில் அழைத்து வந்து விஜயை சந்திக்க வைத்து நல்லபடியாக மீண்டும் கரூரில் விட்டதில் இம்ப்ரெஸ் ஆன விஜய் கொளத்தூர் தொகுதி தவெக வேட்பாளர் சாய்ஸாக இவரை தேர்ந்தெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. மறுபுறம் அங்கு சேகர் பாபுவின் செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்துள்ள திமுகவினரும் மாற்று வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் மனநிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகி வரக்கூடிய சூழ்நிலையில் அதனை பயன்படுத்தும் விதமாக பாலாஜியை களம் இறக்க தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது என்கின்றனர் சில பனையூர் வட்டாரத்தினர்.